முடித்த கிளி கூடும் நினைவா.
இங்கு காத்திருந்தேன் தனியே, எதிர்பார்த்திருந்தேன் உனையே.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபயருங்க. ஸோ இந்த ஆம்பிளிஃபயரோட இன்டீரியர் டிசைன் ப்ளஸ் இதனுடைய கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ரெக்வஸ்ட்டுங்க. ஸோ ஹெட்செட் யூஸ் பண்ணி கேட்டு பாருங்கள். ஸோ இந்த இந்த ஆம்பிளிஃபயரோட ஆடியோ டெஸ்டிங் மூலிமா இதனுடைய குவாலிட்டி வந்து நம்மளால் ரியலைஸ் பண்ண முடியும். ஸோ அப்படி பார்த்தோம்னா இந்த ஆம்பிளிஃபயரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேனல் வந்து சிக்ஸ் எம்எம் அக்ரிலிக் பேனலுங்க. ஸோ இது வந்து யூஸ்வலாக இருக்கிற ஆர்ஜிபி லைட்டோட இந்த வார்ம் ஒயிட்டில் கொஞ்சம் இந்த front pan I mean back light எல்லாமே ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு ரியல் டைமில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அப்புறம் பாட்டம் புஷ் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் லைட் கொடுத்துருப்போம். ஸோ இது எல்லாமே இந்த லைட் வேணும்னா நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மூலிமா என்டையர் ஆஃப் ஆகிடும். ஸோ படம் பார்க்கும்போதோ இல்லை நம்ம எந்த எந்த டைமில் நமக்கு வந்து ஆஃப் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் இங்கே ரெண்டு சுவிட்ச் இருக்குங்க. ஸோ இஎஸ்பி ஆக்சன் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ரோலாஜிக்கா இல்லை நம்ம சிக்ஸ் சேனலில் ஆர்சிஏ சாக்கெட் மூலிமா இன்புட் கொடுப்போம் இல்லைங்களா டிவிடிலேருந்து. ஸோ அந்த லைனில் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ஆஃப் சுவிட்சு, ஸோ லைட்டு, அப்புறம் யூஎஸ்பி கனெக்டருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த யூஎஸ்பி கனெக்டர் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேனலுக்கு ஈக்குவலாக ப்ளேஸ் பண்ணியிருப்போம். ஏன்னா இந்த ஃபியூச்சரில் வந்து நீங்கள் இப்போ வந்து அடிக்கடி நம்ம இதில் நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த போர்ட் வந்து லூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குங்க. அது வந்து அவாய்ட் பண்ணுறது இதெல்லாம் இதில் ஈக்குவலாக பண்ணியிருக்கோம்னு வச்சுங்களேன். ஸோ அதனால் இந்த கன்சர்ன் ஒன்று. ரெண்டாவது சுவிட்சை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த இதுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக மட்டும் வெளியே இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஒன்று நம்ம பேக் லைட் சுவிட்சுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். ரெண்டாவது சுவிட்சுன்னு பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே டிஜிட்டலைஸ் சுவிட்சு தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். நம்மளோட சுவிட்சிங் போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இந்த சுவிட்சிங் ரிலேட்டடான இருக்கிற கம்ப்ளைண்ட் எதுவும் இருக்காதுங்க. ஸோ ஏன்னா மேஜராக ப்ராப்ளம் ஆம்பிளிஃபைர்னு ஸ்டார்ட் ஆகுது, நாங்கள் சுவிட்சிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது நம்ம பவர் சப்ளை இல்லை சிக்னலோட மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கும் போது ஏதாவது சின்ன ஒரு ஷார்ட்டில் இருக்கும்போது மொத்தமாக ஆம்பிளிஃபையர் ப்ராப்ளம் ஆக ஸ்டார்ட் பண்ணும். ஸோ அதை பேசிக்காக வந்து அங்கேருந்து ஸ்டா எந்த இஷ்யூவும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் சுவிட்சஸ் எல்லாமே நம்மளோட சுவிட்சிங் போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க ஃபங்க்ஷனாலிட்டி வைஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேனலோட இது வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்றுங்க. ஒவ்வொரு சேனலுக்கும் வந்து ஹண்ட்ரட் வாட்ஸ் நமக்கு வந்து அவுட் கிடைக்கும். சப்வூஃபர்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வாட்ஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் வாட்ஸ் கேபிள் ஆகுங்க. ஸோ மேக்ஸிமம் நம்ம ஒரு ப்ராக்டிக்கல் யூட்டிலைசேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் வாட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இதர் you can நம்ம வந்து ஜேபிஎல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ இது ரிலேட்டட் டபுள் மேக்னெட் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ஆடியோ குவாலிட்டின்னு எடுத்தால் ஆஸ் யூஸ்வல் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஸோ ஹெட்செட் யூஸ் பண்ணி கேட்டு பாருங்கள்.
மேற்கொண்டு இந்தமாரி ஒரு ஆம்பிளிஃபயர் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கீழே இருக்கிற அந்த நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா இப்போ நம்மளுடைய கன்சர்ன் பார்த்தீங்கன்னா அந்த பேனல் எல்லாமே ஒரே ஸ்டைலில் தாங்க இருக்கும். ஜஸ்ட் கலர் சேஞ்சஸ் ஆகும் சில ஆம்பிளிஃபயரில். பட் மோஸ்ட்லி இது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ஹாலில் நம்ம ஒரு நீங்கள் டேபிள்லையோ இல்லை கபோர்டில் ஃபிக்ஸ் பண்ணுறோன்னா இந்த ஓவரால் வியூ வந்து நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்காக தான் இது இந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட் யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ if at all உங்களுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டாக அதில் இருக்குது அப்படின்னா அந்த வந்து பேனல் ரெடி பண்ணிக்கலாம். So everything is customise. உங்களோட இன்புட்டு தான் இந்த ஆம்பிளிஃபயரோட ப்ராடக்ட் அப்படி தான் வச்சுங்களேன். ஸோ அது என்ன ஆடியோ குவாலிட்டிலேருந்தும் சரி, உள்ளே இருக்கிற ஃபங்க்ஷனாலிட்டி வைஸும் சரி, எல்லாமே எவ்ரி திங் வந்து உங்களோட இன்புட்டு. ஸோ அதை வந்து நம்ம அப்படியே ப்ராடக்டாக உங்களுக்கு டெலிவரி பண்ண போகிறோங்க. ஸோ அப்படி தான். ஸோ இப்போ இந்த ஆம்பிளிஃபயரோட டெஸ்டிங் வந்து கேட்கும்போது ஹெட்செட் யூஸ் பண்ணி கேட்டு பாருங்கள், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். சப்பு பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலி ஒரு மீடியம் லெவலில் தான் வச்சுருக்கோம், நைட்டில் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே இந்த பாட்டம் லைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். கீழே வந்து லைட் கொஞ்சம் எமிஷன் ஆகிற மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டேபிள் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு க்ரீன் கலரு, இங்கே க்ரீன் கலர், கீழே வந்து ஒயிட் அப்படின்போது ஒரு மிக்சபிள் வியூ வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ ஆஸ் யூஸ்வல் வந்து இங்கே வந்து லைட் இண்டிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன ஆப்ரேட்டிங் மோடில் என்ன ப்ரொசீஜரில் என்ன ஆப்ரேட்டிங்கில் இப்போ சிக்னல் வந்து ப்ரொசீஜர் ஆகிட்டு இருக்கு அந்த ஆம்பிளிஃபயரு, அதில் வந்து நமக்கு வந்து லைட் இண்டிகேஷன். இப்போ வந்து ஆஸ் ஆஃப் now வந்து ப்ரொலாஜிக் அப்படின்ற லைட்டுங்க. இதே வந்து சிக்ஸ் சேனல் இன்புட் கொடுத்தீங்கன்னா அது டிஜிட்டல் அப்படின்ற லைட் வந்து இங்கே எரியுங்க. இப்போ வந்து நம்ம யூஎஸ்பியில் ஸ்டீரியோ சிக்னல் கொடுத்து அதை வந்து நம்மளுடைய பங்க இந்த பவர் ஆம்புக்கு ப்ரொடியூஸ் பண்ணி எடுக்குதுன்னா ப்ரோலாஜிக் லைட் எரியுதுங்க. இதில் வந்து யூஎஸ்பி மோடில் இருக்குது. If at all நம்ம வந்து ஆக்ஸ் ப்ரெஸ் பண்ணுறோன்னா யூஎஸ்பி சப்ளை ஆஃப் ஆகிடுங்க. ஆக்ஸ் வந்து லைட்டு இண்டிகேட் வந்து ஆகிடும். ஸோ பின்னாடி ஆர்சி சாக்கெட்டு ரெண்டு இன்புட் இருக்குங்க. டைரெக்டாக யூஎஸ்பிலேருந்து ஒன்றும், மீதி ரெண்டு சாக்கெட் வந்து இதுலேருந்து கனெக்ட் பண்ணிக்கலாங்க. டைரெக்டாக ஆக்ஸ்லேருந்து ஒர்க் ஆகும். ஸோ ரெண்டாவது இந்த ஆம்பிளிஃபயர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இப்போ ப்ளேஸ் ஆகிட்டு இருக்கு. நான் மியூட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல் வால்யூம் வைக்கிறேன். அம்மின்றது ஜீரோ இல்லை, ஏன்னா நான் இப்போ அதை அப்சர்வ் பண்ணுறதை ஃபேனும் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சேனலும் நான் க்ளோஸ் பண்ணுறேன். ஸோ எந்த விதத்துலையும் சரி உங்களுக்கு அம்மிங் வந்து சுத்தமாக இருக்காதுங்க. ஸோ அவ்வளோ கேர் எடுத்து தான் அதை பண்ணுவோம். மினிமம் வச்சுருங்க, ஏன்னா ஆடியோ டெஸ்டிங் ப்ளே பண்ணுவேன்.
ஸோ ஆடியோ குவாலிட்டின்றது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க ரியல் டைமில் நீங்கள் கேட்கும்போது. ஸோ இந்த ஹெட்செட் யூஸ் பண்ணி கேட்டு பாருங்கள், இது எப்படி கேப்சர் ஆயிருக்குன்னு தெரில. ஸோ ரொம்ப எக்ஸலன்ட் சாய்ஸாக இருக்குங்க இந்த ஆம்பிளிஃபயர். ஸோ இது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு மினிமம் பட்ஜெட்டில் ரொம்ப ஒரு ஹை குவாலிட்டியாக ரெடி பண்ண ஆம்பிளிஃபயருங்க. ஸோ மேற்கொண்டு இந்த மாரி உங்களுக்கு ஆம்பிளிஃபயர் தேவைப்படுதுன்னா கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு வந்து கான்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன சாய்ஸில் எப்படி உங்களுக்கு நீட்ஃபுல்லாக வேணுமோ ஸோ அந்த அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. ஸோ இதனோட பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் சாக்கெட் இருக்குங்க, சிக்ஸ் சேனலுக்கான ஸ்பீக்கர் சாக்கெட்டு. ரெண்டாவது ஃபியூஸ் ஒன்று கொடுத்துருப்போம். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து சிக்ஸ் சேனல் ஆர்சிஏ இன்புட்டுக்கு கொடுக்கணும் ஆர்சிஏ சாக்கெட் இருக்கும். ரெண்டு மொத்தம் மூ ரெண்டு ஆக்ஸ் இன்புட் கொடுத்துக்கலாங்க. ஒன்று வந்து டைரெக்டாக யூஎஸ்பியோட லைன் இன் மாறுறது மூலிமா.
F M mode. L Bluetooth. Line in mode.
So இந்த லைன் மூலியமாக ஒரு ஆர்சிஎஸ்ஸை கனெக்டாக இருக்குங்க. அது இல்லாமல் டைரெக்டாக வந்து நீங்கள் ஆக்சன் ப்ரெஸ் பண்ணிட்டோமா நமக்கு வந்து பின்னாடி வந்து ஆக்ஸ் கனெக்ட் ஆகுங்க. ஸோ எதுக்காகனா இன்கேஸ் அதில் இதில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை யூஎஸ்பி மூலியமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இருந்த இருக்கிற ஆர்சிஏ அந்த போர்ட் வந்து யூட்டிலைஸ் பண்ணியாச்சுங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ பேக் லைட் எல்லாமே இந்த கிளாஸ் பேனலில் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து இந்த நாப் எல்லாமே கிளாஸ் டைப்பில் இருக்குங்க. ஸோ ரொம்ப எக்ஸலண்ட்டான சாய்ஸாக இருக்கும். ஸோ இந்த கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஆம்பிளிஃபயர் வேணும். Thanks friends.
பங்கு போட வேண்டும்
நீ கொடுத்தால் மெதுவாய் மெதுவாய் நான் எடுப்பேன் துணையே.
So audio test mostly எல்லா பேண்ட்வித்தில் இருக்கிற மாதிரி ப்ளே பண்ணி பார்ப்போங்க. அது மோனோ சிக்னல்ஸாகவும் இருக்கட்டும், ஸ்டீரியோ சிக்னலாக இருக்கட்டும், இந்த மாதிரி ரேண்டமாக வந்து ப்ளேஸ் பண்ணுவோம். ஸோ எல்லா விதத்துலையும் எப்படி ஒர்க் ஆகுது, ஆடியோ டெஸ்டிங் எப்படி, அதை பேஸ் பண்ணி வந்து மறு ஃபர்தராக ஒரு கரெக்ஷன் நடக்குங்க. ஸோ அந்த ஆடியோ டெஸ்டிங் தான் நீங்கள் இப்போ கேட்டுட்ருக்கீங்க.
என் காதல் சொல்ல நேரமில்லை, உன் காதல் சொல்ல தேவையில்லை, நம் காதல் சொல்ல வார்த்தை இல்லை, உண்மை மறைத்தாலும் மறையாதடி.
ஸோ thanks எங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மேற்கொண்டு ஃபர்தராக வேணும்னா கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.